ஒவ்வொரு லக்னத்துக்கும் வந்து ஒரு தெய்வம் இருக்குது. அதை நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் நல்லாயிருக்கும். அதெல்லாம் மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாது, ஏற்று பேசக்கூடாது, அன்பாக சொன்னால் தான் கேட்டுப்பாங்க. என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப துன்பப்பட்டுட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நீங்கள் ஒரே முறை இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க, லக்னத்தில் பிறந்தவங்க குறிப்பாக ஒரே ஒரு முறை அந்த கன்னியாகுமரி பகவதி அம்மன் போய் கும்பிட்டு வாங்க, உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக நூறு பர்சன்ட் நடக்கும். ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, யாரை அழைச்சிட்டு போனால் பிரச்சனை சரியாகும் அப்படின்னா மிதுன ராசியில் பிறந்தவங்களையோ மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களையோ அழைச்சிட்டு போகலாம். ஏன்னா எந்த ஒரு சிக்கலையும் பேசி சரி கட்டக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட இருக்குது. அவங்களோட பிரச்சனை என்னன்னா அவங்களோட பேச்சை மற்றவங்க காது கொடுத்து கேட்குறாங்களே இல்லைங்கிறதா ஊரெல்லாம் கேட்கும், குடும்பத்தில் மட்டும் கேட்க மாட்டாங்க. தனிச்சு செயல்பட்டால் பெரிய வெற்றி அடைய முடியாது, ஒரு கூட்டாக செயல்பட்டால் தான் வெற்றி அடைய முடியும். உதாரணத்துக்கு வந்து கலைஞர், அவர் வந்து கடகலக்கணம். ஏன்னா நண்டுக்குங்கிறது தலை கிடையாது. அதனால் இவங்க வந்து கூட்டணி வச்சு தான் எப்போதுமே ஜெயிச்சிருப்பாரு. கூட்டணி வச்சு கூட்டு சேர்ந்து செயல்பட்டால் கடகம் வந்து ஜெயிக்கும். ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் ஜெயிக்கணும் ஒரு கான்செப்ட் இருக்குது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு புலம்பிக்கிட்டு நபராக இருந்தா, அதுவும் குறிப்பாக கடக லக்கணத்தில் பிறந்தா.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ jothidam சார்ந்து பல பேருக்கு பல விதமான கருத்துக்களா இருக்கட்டும், நம்பிக்கைகளா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்கள சார்ந்து இருக்கு.
கண்டிப்பாக,
ஆனா முன்னாடியை விட இப்போ இருக்க காலகட்டத்துல அதை நம்புறவங்களா இருக்கட்டும், அந்த காணொலியை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அதிகமாயிட்டே இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
நிச்சயமா நிச்சயம்
அதெல்லாம் விட இப்போ நீங்க சொன்ன கான்செப்ட் ரொம்ப புதுசா இருக்கு சார். அதாவது அவங்களோட லக்னத்தை வச்சு அவங்க வழிபட வேண்டிய தெய்வமும் அவங்க போற்றி பாதுகாக்க வேண்டிய உறவு முறையும் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
இந்த கான்செப்ட் இந்த ஜோதிட உலகத்துல ரொம்ப புதுசா இருக்கு.
சரிங்க.
அது எப்படிங்க சார் சொல்றீங்க?
பொதுவாங்க நமக்கு வந்து வழிகாட்டக்கூடிய குருவோ ஒரு தெய்வமோ இருந்தால் லைஃப் நல்லா போகும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குதுங்க. இப்போ எனக்கான ஒரு தெய்வத்தை நான் வணங்கிட்டு இருக்கேன். அந்த தெய்வம் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கும். அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்ன பலன் சொல்ல போகிறேன். இப்போ நான் jaathakam பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்க்கும்போது மழை பெஞ்சிட்டு இருக்குதா, நிறைய விஷயம் கேட்பேன், எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ அது அது அதுக்கு காரணம் வந்து நான் வணங்குற தெய்வம் எனக்கு வழிகாட்டுதா இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் வந்து ஒரு தெய்வம் இருக்குது. அதை நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம உறவு முறைகள் வந்து இப்போ வந்து இப்போ நிறையா பாதிப்பு அடைஞ்சிருக்கு. ஒரு காலத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தாங்க, லைஃப் நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கூட்டு குடும்பமாக இருக்கிறதுல குடும்பங்கள் சிதறி போயிடுச்சு. ஆனால் உறவு முறைகளையும் போற்றி பாதுகாத்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்தில் நான் சில ப நிறைய பேருக்கு சொல்லி நடந்திருக்குது. அதை தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஃபஸ்ட்டு ராசியாக வந்து மேச ராசி, மேச லக்னம் எடுத்துக்கலாம். மேச லக்னத்துக்கு வந்து பலன்.
ம்.
ஒருத்தங்க மேச லக்னத்தில் பிறந்தா, ஆமாம் ஆமாம் லக்னம், ஆமாம் லக்னம் வந்து மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த நம்ம இப்போ சொல்ல போகிற விஷயத்தை ஃபாலோ பண்ணாலும் லைஃப் நல்லாயிருக்கும்.
அதாவது மேச ராசியில மேச லக்னக்காரர்களுக்கு தான் இப்ப நீங்க சொல்லக்கூடிய பலன். ஆ.
ஃபஸ்ட்டு மேச லக்னம்னாலே அது அதிபதி வந்து செவ்வாய். செவ்வாய்னா வந்து உக்ரமான கிரகம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதெல்லாம் மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாது, ஏற்று பேசக்கூடாது, அன்பாக சொன்னால் தான் கேட்டுப்பாங்க. அதிகாரம் பண்ணால் கட்டாயம் கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிற லைஃப் பார்ட்னர் இருக்காங்களா இல்லையாங்கிறது ஒரு கொஸ்டினாக இருக்குது. அது நல்லா அமைஞ்சிட்டா இவங்க எல்லாத்தையுமே ஜெயிச்சிருவாங்க. லைஃப் பார்ட்னருங்கிறத விட நண்பர்களாக இருக்கலாம், இல்லை வந்து நம்ம ஒர்க் பண்ணுறோம் அந்த இடத்துல சொல் பேச்சு கேட்குற ஒர்க்கராக இருக்கலாம். எல்லாம் இருந்தாங்கன்னால நமக்கு சொல்லி சொல்லி கேட்குற மாதிரி நண்பர்கள் இருந்தாங்கன்னா மேசத்துக்கு லக்னத்துக்கு வந்து எப்பவுமே ஒரு யோகம் உண்டாகும். இவங்க வந்து எப்படின்னா சூரியன் அப்பாவை வந்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. அப்பாவோட ஆசீர்வாதத்தை அடிக்கடி வாங்கினா இவங்களுக்கு ராஜயோகம். சிலர் வந்து அப்பா வந்து தவறி இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுடைய உருவ போட்டோ வச்சு அவங்க வழிபட்டு வந்தாலே அப்பா நல்லா வழிகாட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய பேருக்கு சொல்லும்போது, ஆமாம் சார் எங்கள் அப்பா வழிபட்டது பிறகு, எங்கள் அப்பா இல்லை, ஆனால் எங்கள் அப்பா ஒருத்தங்க வழிபட சொன்னாங்க, வழிபட்டது பிறகு தான் லைஃப்பில் நிறைய மாற்றம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்பா வந்து அப்பா உயிரோடு இருக்கும்போது நல்ல விதமாக அவங்கள வந்து பே போற்றி அவங்கள பாதுகாத்து அவங்களுக்கு மேலே உண்மையாக அன்பு காட்டி அவங்கள்ட்ட கோவப்படாமல் அவங்க சொல் பேச்சு கேட்டு நடந்தாலே மேச லக்னத்துக்கு மிகப்பெரிய வளர்ச்சி வந்துடும்.
அதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கும்ன்றீங்க.
ஆமாம்,
ஓகே, இப்போ மேசராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன?
தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். அதாவது இந்த சூரியன் தான் அதுக்கு வந்து மேசராசிக்கு வந்து சூரியனை தான் வந்து சுட்டி காட்டப்படுது. அப்போ சூரிய நமஸ்காரம் சொல்லுவாங்கள்ல, டெய்லி சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் யாரெல்லாம் பண்ணிட்டு வராங்களோ, அதாவது மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இது வந்து கூடுதலாக வந்து பலன் வேலை செய்யும். அப்போ வந்து அந்த லக்னத்தில் பிறந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய வழிபாடு டெய்லி அதிகாலை எழுந்திரிச்சு வணங்கிட்டு வந்தாங்கன்னா சூரியன்ட்ட நம்ம கேட்கலாம். இது சூரிய பிரயோகம்னு ஒரு மெத்தட் இருக்குது. நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சூரியன்ட்ட கேட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு காலத்தில் அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மேச லக்னத்துக்கு கூடுதலாக இந்த வேலை செய்யும். அப்போ அதிகாலை எந்திரிச்சு சூரியனை வணங்கிட்டு வரலாம். முடிஞ்சால் சந்தியா வந்தனம்னு சொல்லுவாங்க. மூணு வேளை வந்து சூரியனை நமஸ்காரம் பண்ணுவாங்க. அது பண்ணால் இன்னும் ரொம்ப விசேஷம். பொதுவாக இயற்கையாக இயற்கையாக நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் வந்து சூரியன் சந்திரன் சொல்லுவாங்க. அது வந்து சிம்ம ராசிக்கும் கடக ராசிக்கும் பொருந்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய வழிபாடு தான் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். வாய்ப்பு கிடைச்சா ஒரு வாட்டி கோட்டை மாரியம்மன் கோயிலில் உள்ள சூரியனை போய் கும்பிட்டு வரலாம்.
எங்க இருக்குங்க சார் கோட்டை மாரியம்மன்?
திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன், ஆமாம் திண்டுக்கல்ல இருக்காங்க.
ம்.
அந்த கோயிலில் உள்ள கோட்டை மாரியம்மனை போய் கும்பிட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவங்க லைஃப் நல்லபடியாக லைஃப் மாறும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலை நல்ல விதமான நபர்கள் அறிமுகம் ஆவாங்க. நல்ல விதமான விஷயங்கள்லாம் அறிமுகம் ஆகும். அவங்க நினச்ச நிறைய விஷயங்களை சாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அது உண்டாகும்.
இப்போ மேஷ லக்னக்காரர்கள் வந்து சூரியனை வழிபட்டு அவங்களோட அப்பாவை போற்றி பாதுகாத்துட்டு வந்தா அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
லைஃப் சூப்பராக மாறிடும் கண்டிப்பாக, நிச்சயமாக நூறு பர்சன்ட் நல்ல விதம் நடக்கும்.
சூப்பர் சார். இப்போ அடுத்து ரிஷப லக்னக்காரர்கள் அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, அவங்க எந்த உறவு முறையை போற்றி பாதுகாக்கணும் சார்?
பொதுவாக ரிஷப லக்னம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு சுக்கிரன் தான் அதிதேவதை. சுக்கிரனை தான் அதுக்கு காரகனாக கொடுத்துருக்காங்க. சுக்கிரனா கலை இலக்கியங்களில் மிகப்பெரிய ஆர்வம் உடையவங்க வந்து இந்த இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. லக்னத்தில் பிறந்தாலும் சரி, ராசியில் பிறந்தாலும் சரி, அவங்களுக்கு கலை இலக்கியத்தில் அற்புதமான ஒரு ஆர்வம் இருக்கும். நம்ம கேட்டால் சொல்லலாம், ஏதாச்சும் கலையில் ஆர்வம் இருக்குதா? நிறைய பேர் கலைத்துறை, இசை இசை சம்பந்தப்பட்ட துறை, ஓவியம், ஆடல் கலை, இது வந்து தையல் கலை கூட அதை எடுத்துக்கலாம். பொதுவாக கலை நுணுக்கமான நபர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க பொதுவாக வசீகரமான நபர், எதையும் வசீகரிக்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட அதிகம். பொதுவாக பொருளாதாரத்தை நோக்கி அதிகமாக போவாங்க. பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நபர். இவங்கள்ட்ட கொடுத்து வைக்கிற காசு வந்து எப்பொழுதுமே சேஃப்டியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்குது. இவங்களுக்கு வந்து கொடுக்கல் வாங்கல் ஆகாது அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராசி லக்னத்துக்கு கொடுத்தாலும் வராது, வாங்கினாலும் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. லக்னம் நான் சொல்ல போகிற லக்னத்துக்கு வந்து கடவுள் வந்து லக்னத்துக்கு நூறு பர்சன்ட் வேலை செய்வார். ராசி பலன் வந்து ராசிக்கு வந்து இப்போ ரிஷபராசியில் பிறந்தாங்கன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்கா வரும்.
ஓகே, இப்போ நீங்க சொல்றது ராசிக்கும் பொருந்தும் லக்னத்துக்கும் பொருந்தும்.
ஆமாம், லக்னத்துக்கு பொருந்தும்.
ஓகே,
பக்கா பொருந்தது. இப்போ ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வண வணங்க வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னா பெருமாள் தான். பெருமாள் அம்சம் உடையவரை வணங்கணும். பெருவா பெரு பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோயில் இருந்ததுன்னா புதன்கிழமை அன்னைக்கு போய் பெருமாளுக்கு வந்து தீபம் நெய் தீபம் போட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வணங்க வேண்டிய இன்னொரு தெய்வம் அப்படின்னா கன்னியாகுமரியில் உள்ள பகவதி அம்மன். ஒரு முறைனாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் டேர்னிங் மைண்ட் உருவாகும். என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப துன்பப்பட்டுட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நீங்கள் ஒரே முறை இந்த ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க லக்கணத்தில் பிறந்தவங்க குறிப்பாக ஒரே ஒரு முறை அந்த கன்னியாகுமரி பகவதி அம்மன் போய் கும்பிட்டு வாங்க, உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக நூறு பர்சன்ட் நடக்கும். அதே மாதிரி வந்து இவங்க விட்டு கொடுக்கக்கூடாத உறவு அப்படி அப்படின்னா மாமன் உறவு. இப்போ மாமன் உறவு வந்து இவங்களை விட்டு கொடுக்கக்கூடாது. விட்டு கொடுக்கக்கூடாத இருந்தால் ரொம்ப நல்லது. சந்தர்ப்ப சூழ்நிலையால் வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் மனசாலனாலும் மாமனை நினச்சி நினச்சிக்கலாம். சரி மாமனே இல்லை அப்படின்னு நினச்சிங்களேன், அவங்க வந்து இந்த பெருமாளை எப்பவுமே பெருமாளை வந்து ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டனால நல்லது நடக்கும். அதாவது இந்த ராசியில் உள்ளவங்க யாரை விட்டு கொடுத்தாலும் கொடுக்கலாம், வந்தவரை மாமனை வந்து விட்டு கொடுத்துருவாரு. மாமன் தான் பல பேருக்கு வந்து மாமா வந்து நிறைய உதவி செஞ்சுருப்பாங்க. எங்கள் மாமா தாங்க எல்லாம் செஞ்சார் அப்படின்னா சொல்லக்கூடிய நபர்கள் வந்து இந்த லக்னத்தில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
இப்போ மாமா உறவு முறையே தாய் வழி சார்ந்ததும் இருக்கு, தந்தை வழி சார்ந்ததும் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இதுல நீங்க எதை எடுத்துக்கணும்?
இது தாய் வழி சார்ந்த உறவு தான். அம்மாவை விட பிறந்தவங்க, அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அவங்க தான் இந்த மா தாய்மாமன் தாய்மாமன் உறவு அப்படின்னு வச்சுங்க. சில தாய்மாமன் உறவுலாம் ஒன்று ஒன்று விட்ட தாய்மாமன் சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க, ஒன்று விட்ட மாமன் சொல்லுவாங்கல்ல, அவங்கள கூட அவங்க கூட ஹெல்ப் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. அவங்கள கூட இவங்க பாதுகாத்து வந்தாங்க நல்லாயிருக்கும்.
பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ம்.
ஆமாம்
இப்போ ரிஷப லக்னக்காரர்கள் வந்து பெருமாளை வழிபடணும், அது மட்டும் இல்லாம தாய்மாமன் உறவை போற்றி பாதுகாக்கணும் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். வாய்ப்பு கிடைச்சா ஒரு வாட்டி கன்னியாகுமரி பகவதி அம்மனை போய் கும்பிட்டு வந்தால் லைஃப் சூப்பராக இருக்கும்.
ஓகேங்க சார். இப்போ இப்போ அடுத்தது மிதுன லக்னக்காரர்கள் எந்த உறவு முறையை பாதுகாக்கணும், எந்த வழிபாடு பண்ணணும்?
அதுதான் டேர்னிங் பாயிண்ட்டை உருவாக்கும். ஆமாம், சரிங்க. பொதுவாக மிதுன ராசி மிதுன லக்னம் இதில் யார் பிறந்திருந்தாலும் சரி அவங்க அழகாக பேசுவாங்க. இடத்துக்கு தகுந்தாப்புல சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல பேசக்கூடிய திறமை இருக்கும். நீங்கள் கேட்டு பார்க்கலாம், நகைச்சுவையாக பேசுவாங்க. அவங்க ஒரு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, யாரை அழைச்சிட்டு போனால் பிரச்சனை சரியாகும் அப்படின்னா மிதுன ராசியில் பிறந்தவங்களையோ மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களையோ அழைச்சிட்டு போகலாம். ஏன்னா எந்த ஒரு சிக்கலையும் பேசி சரி கட்டக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட இருக்குது. அதில் வந்து நம்பர் ஒன் அவங்க. அவங்களோட பிரச்சனை என்னன்னா அவங்களோட பேச்சை மற்றவங்க காது கொடுத்து கேட்குறாங்களே இல்லைங்கிறதா ஊரெல்லாம் கேட்கும், குடும்பத்தில் மட்டும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற சில விஷயம் இருக்குது. இந்த மிதுனத்தில் லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பொதுவாகவே பெண் அப்படிங்கிறவங்களை வந்து போற்றி புகழ்ந்து பாதுகாத்து வந்தாங்கன்னா அவங்க லைஃப்பில் எல்லா விதமான பாக்கியம் கிடைக்கும். மகாலட்சுமி அம்சம் வந்து அவங்களுக்கு வந்து மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்கள்ல, பணம் பொருளா எல்லாமே, வீடு வாகனம் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பெண்களை வந்து எங்கேயுமே இழிவாக பேசிடக்கூடாது, விட்டு கொடுத்துடக்கூடாது. அதிலும் குறிப்பாக மனைவி, சகோதரி, இதெல்லாம் உங்களையெல்லாம் வந்து ரொம்ப விட்டு கொடுக்காம பேசணும். அப்படியே அவங்க சில பேர் வந்து சகோதரியை ஒத்து வராமல் இருந்தால் கூட அவங்களை திட்டிடக்கூடாது, ஒதுங்கி வந்துடாமல் தவிர திட்டிடக்கூடாது, அவங்க மனசு கஷ்டப்படுறாம நடந்துடக்கூடாது. இது முக்கியமான ஒரு விஷயம். இவங்க வந்து வாய்ப்பு கிடைச்சா வாழ்க்கையில் நல்ல டேர்னிங் உருவாகணும், நல்ல வாழ்க்கை உருவாகணும், கஷ்டம் போகணும் அப்படின்னா மதுரை பக்கத்தில் வண்டியூர் மாரியம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோவிலில் உள்ள அம்மனை போய் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வணங்கிட்டு வந்தாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக மாறிடும்.
இப்போ மிதுன லக்னக்காரர்கள் என்ன தெய்வத்தை வழிபடணும்னு சொல்றீங்க சார்?
அப்போ இந்த இடத்துல வந்து தெய்வ அதுதான் வண்டியூர் மாரியம்மன் கோயில் மட்டும் கும்பிட்டா போதும், வேறு எதுவும் வேண்டியதில்லை.
அது மட்டும் போதும். ஆ,
வண்டியூரில் உள்ள மாரியம்மன் கோயிலில் உள்ள அம்மனை போய் ஒரு வாட்டி ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கும்பிட்டு வந்தாங்கன்னா, எங்கே போனாலும் நெய் தீபம் தான் போடணும். தெய்வம் போட்டு கும்பிட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு கும்பிட்டு வந்தாங்கன்னா லைஃப்பில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இவங்களோட பூர்வ புண்ணியங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து அப்போ தான் வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. நம்ம பூர்வ புண்ணியம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டனால நம்மளோட யோகம் வந்து கிரியேட் ஆயிரும் அப்படிங்கிறது jaathakam சொல்கிற ஒரு விஷயம்.
இப்போ மிதுன லக்னக்காரர்கள் வந்து வண்டியூர் மாரியம்மனை தரிசிச்சுட்டு அவங்களோட உறவு முறையில மனைவியா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், சகோதரியா இருக்கட்டும், பெண்களை போற்றி பாதுகாத்துட்டு வந்தா அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும்.
இப்போ ஆண்களுக்கு நீங்க சொன்ன பலன்கள் பொருந்தும். இதே அந்த லக்னத்துல பிறந்த பெண்கள்
பெண்கள்னா அவங்க சகோதரியை விட்டு கொடுத்துருவாங்க. சகோதரி இருந்தால் சகோதரியை விட்டு கொடுத்துக்கூடாது. சக மனுஷியாக வந்து அவங்களும் நம்மளை போல ஒரு சகோதரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட உள்ள பிறந்த பெண் சகோதரத்தை வந்து விட்டு கொடுத்துருவோம்.
அவங்களும் கூட இருக்க பெண்களை.
விட்டு கொடுத்தாம இருந்தாலே அவங்களுக்கு யோகம் வேலை செய்யும், அவ்வளோதான்.
இப்போ அடுத்ததா கடக லக்னக்காரர்கள் அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன? அவங்க எந்த உறவு முறையை போற்றி பாதுகாக்கணும் சார்?
பொதுவாக கடகலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வீட்டில் டீச்சர் இருப்பாங்கன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. யாருக்கு வேணால் சொல்லி பாருங்க, கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு வந்து விட்டு கொடுக்கக்கூடாத உறவு முறை அப்படி அப்படின்னா அது வந்து சகோதரம். அது ஆணாக இருக்க ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இந்த இடத்துல வந்து ஆண் உடன் பிறந்தவர்கள் அவங்க வந்து எங்கேயுமே எப்போதும் விட்டு கொடுத்துடக்கூடாது.
உடன் பிறந்தவர்களை. ம்,
அவங்களுக்காக முடிஞ்சால் உதவி செய்ய முடியலனாலும் உபத்திரம் பண்ணாமல் இருந்தால் நல்லது. முடிஞ்சால் உதவி செஞ்சால் ரொம்ப நல்லது, நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவாக வந்து கடக கடக ராசியில் பிறந்தாலும் லக்னத்தில் பிறந்தாலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க வந்து எப்படின்னா தனித்து செயல்பட்டால் பெரிய வெற்றி அடைய முடியாது. ஒரு கூட்டாக செயல்பட்டால் தான் வெற்றி அடைய முடியும். உதாரணத்துக்கு வந்து கலைஞர், அவர் வந்து கடகலக்கணம். ஏன்னா நண்டுக்குங்கிறது தலை கிடையாது. அதனால் இவங்க வந்து கூட்டணி வச்சு தான் எப்போதுமே ஜெயிச்சிருப்பார். கூட்டணி வச்சு கூட்டு சேர்ந்து செயல்பட்டால் கடகம் வந்து ஜெயிக்கும். ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் ஜெயிக்கணும்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இவங்க வந்து வாழ்க்கையில் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு புலம்பிக்கிட்ட நபராக இருந்தால், அதுவும் குறிப்பாக கடக லக்கணத்தில் பிறந்தா, இவங்களுக்கு வந்து வணங்க வேண்டிய கோயில் எது அப்படின்னா விஜயாபதியில் உள்ள விஸ்வாமித்திரர். விஜயாபதிங்கிற இடத்துல விஸ்வாமித்திரர் வந்து இருக்கார். அவரை வணங்கினா இவங்க வாழ்க்கையில் பெரிய வெற்றி கிடைக்கும். விஸ்வாமித்திரர் வந்து நல்ல குருவுக்கு ஒரு அடையாளமான ஒரு, தான் சிஷியனுக்காக தனி உலகத்தை படைச்சார், அப்படியாப்பட்ட நபர். அவரை போய் கும்பிட்டு வந்தாங்கன்னா இவங்க லைஃப்பில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும்.
எந்த ஊர்ல இருக்குங்க சார் இப்போ விஜய்?
அதான் விஜயாபதி, அது திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலி மாவட்டம்.
விஜயா விஜயாபதி ஊரே விஜயாபதி தான், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அதை வணங்கிட்டு வந்தாலே இவங்க லைஃப் சூப்பராக மாறிடும்.
இப்போ கடக லக்னக்காரர்கள் வந்து இந்த தெய்வத்தை வழிபடலாம். அதாவது நீங்க சொன்ன திருநெல்வேலியில இருக்க தெய்வத்தையும் அவங்களோட உடன் பிறந்தவர்களை அவங்க போற்றி பாதுகாத்துட்டு வந்தா அவங்க நல்ல பலன்களை கிடைக்கும்ன்றீங்க.
ஆமாம் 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 ஆ வந்தால் லைஃப் சூப்பராக இருக்கும். அட்லீஸ்ட் உதவி செய்ய முடியலனாலும் உபத்திரம் பண்ணாமல் இருந்தால் ரைட்டு.
பிடிக்கல உதவி ஒதுங்கி வந்துடலாம், அவ்வளோதான். இந்த காலத்தில் சேர்ந்து வாழ்றது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. அப்படி சேர்ந்து வாழ்ந்தா ரொம்ப சந்தோஷம். இல்லாட்டினாலும் அவங்களுக்கு கஷ்டம் எதுவும் கொடுக்காம விலகி வர்றது நல்லது.
இப்போ இதுக்கு எதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த கிழமை போகலாம் அப்படின்னு இருக்காங்க சார். ஏன்னா சில கிழமைகள்ல சில தெய்வத்தை வழிபட்டா கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
கண்டிப்பாக அதை இப்போ இந்த கடகலக்கணத்துக்கு நம்ம விஜயாபதி எப்போ போகணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைக்கு போனால் ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையில போய் அவர் வந்து வணங்கிட்டு வந்தது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரிங்க சார். இப்போ உடன் பிறந்தவர்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றீங்க, அவங்கள மனசுல நினைக்கணும், இருந்தாலும் இல்லைனாலும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க. அது எப்படி செய்யணும் சார்? ஏதாவது பரிசு பொருள் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கணுமா இல்ல?
இல்லை எப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளால் வந்து செய்ய முடிஞ்சது, செய்ய முடியலைன்னா பிரச்சனை இல்லை, செய்ய முடிஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு அடிப்படையாக என்ன ஆச்சும் சின்ன தேவைகளோடு இருக்கும், ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டு கூட கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி டைமில் கொடுத்து உதவி செய்யலாம். அவங்களுக்கு என்ன தேவைன்னு அறிஞ்சு அதை செயல்பட்டாலே போதும், நல்லா சூப்பராக வேலை செய்யும். அதாவது மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த இடத்துல அந்த வார்த்தை வார்த்தை வந்து பயன்படும். ஒருத்தங்களை சந்தோஷப்படுத்தும் போது அவங்களோட ஆசீர்வாதமே பல பேருக்கு லைஃப்பில் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. தெய்வம் மனுஷ ரூபம்னு சொல்லுவாங்க. தெய்வம் நேராக வராது, யாரோ ஒருத்தங்க மூலம் வந்து நமக்கு வந்து தெய்வம் வந்து உதவி செய்யலாம். அப்படி யார் உதவி செய்கிறாங்க நம்ம லைஃப்பில், அவங்கள வந்து நம்ம தெய்வம் பார்த்தாலே சூப்பராக வந்துடும் லைஃப்.